எல்லாருக்குமே வந்து இந்த வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துரும் அப்படின்னு வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதுனதுக்கு என் டைரக்டர் ராம் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் ராம் சார், நான் ராம் சாருக்கும் சொல்லியிருக்கேன், இது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஃபுல் ஃபன் படம், ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் paranthu po. ஸோ நீங்கள் ராம் சாரையும் பார்க்கலாம், அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் paranthu po. அண்ட் இது ராம் சாருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும். ராம் சாருக்கு வந்து paranthu po வந்து ஒரு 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 நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் எப்போவுமே வந்து ஆசைப்படுறது தான். All the best sir and love you and thank you so much for writing this Vanitha. ஏன்னா ஆக்சுவலாக வனிதா கூட கிடையாது, மொக்க ஜோக் வனிதா, அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது மட்டும் நான் அவங்ககிட்ட இன்டரப்ட் பண்ணுறேன்.
வேணாம் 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 வேணாம்.
அது அவங்க பேர் வனிதா தான். இந்த மொக்க ஜோக்ஸ் வனிதா கேரக்டர் எப்படி வந்ததுன்னா, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. ஏன்னா அவ்வளோ மொக்கையாக ஜோக்ஸ் சொல்லுவாங்க. அதில் என்ன 101 ஜோக்ஸ் வச்சுருக்கேன், நான் 36 பெஸ்ட்டு தான் அவங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 36இல் ஒன்றே ஒன்று கேட்டோடனே எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவே எப்படின்னா அந்த 101 ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்ட்.
இல்ல சிவா, அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க உட்காந்து என்கிட்ட 4 ஜோக் கேட்டியா, 4மே விழுந்து விழுந்து சிரிச்சியா, சூப்பரா இருக்குன்னு சொன்னியா, அவருக்கு டேஸ்ட் இல்லை, அவ்வளோதான்.
இல்ல அஞ்சலி மேம், நீங்க ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா
ஸோ இப்போ பாருங்க,
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், அது வந்து பர்சனல், அங்கே உட்காந்து சொல்கிறேன்.
will சொல்.
And Grace, welcome to Tamil industry. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் கிரேஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம் சார் ஃபோன்லேருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன், ரொம்ப அழகாக நடிச்சிருக்கீங்கன்னு. Welcome to Tamil industry. And Aju, wonderful actor, you are wonderful and welcome to Tamil cinema. And சிவாவோட performance எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு.
கலகலப்பு பண்ணிடுங்க ஆல்ரெடி பண்ணிடுங்க.
ஆமாம், நம்ம பண்ணியிருக்கோம், அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done a fantabulous job. Thank you so much Santhosh. And Gargi, Madan Gargi சூப்பராக எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி, நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் எங்கள் டிஓபி ஏகா சார், நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன். கலக்கிட்டீங்க டூட், சூப்பராக இருக்குது. And thank you so much. என்னை ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. Thank you so much. And இன்னைக்கு வந்து என்னோட ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Vetri sir, huge fan of yours. And Mysskin sir, தூங்குறீங்களா சார்? இல்லை.
இல்லை இல்லை, அவர் உங்களை தான் பார்க்குறாரு. அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. Love you sir.
Mysskin sir, Bala sir, Bala sir பிதாமகன்லேருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார். அது நான் வந்து இப்போ சொன்னால் வந்து புதுசாக இருக்காது. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போ இங்கே இல்லை, பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப ரொம்ப ரொம்ப.